அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கின்றது. இச்சூழ்நிலையில் மேற்கு மண்டலத்தில் நம்மளுடைய kovai மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு நாற்பத்தி நாலில் வருகின்ற மூணாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை சிறப்பாக நடக்க உள்ளது. நம்மளுடைய சாய்பாபா கோயிலில் உள்ள சைதீப் கல்யாண மண்டபத்தில் நடக்க உள்ளது. இத்திட்டத்தில் பலதரப்பட்ட அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளும் அங்கு இருப்பார்கள். பொதுமக்கள் அனைவரும் அதை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இல்லங்களை தேடி தன்னார்வலர்கள் இன்று முதல் வருகின்றார்கள். தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு உங்கள் இல்லங்களில் வந்து என்னென்ன முகாமுக்கு தேவையான ஆவணங்கள் கொண்டு வர வேண்டுமோ அதை அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு கொடுக்க உள்ளார்கள். ஆகவே இத்திட்டத்தினை பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்புடனும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர் காயத்ரி. நன்றி, வணக்கம்.